ஹாய், இன்றைக்கி நம்ம சப்போட்டா பழத்தோட பெனிஃபிட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது nuraieral பிரச்சனை நம்மளுக்கு, அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எவ்வளோத்துக்கும் ஒரு பெரிய உணவே மருந்துன்னு சொல்கிற மாதிரி அற்புதமான ஒரு கனி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுதாங்க சப்போட்டா பழம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுவையிலேயே சிறந்த சுவை இந்த சப்போட்டா சுவை தாங்க. அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இது நம்ம பழம் வந்து பார்க்கவே பச்சை பசேல்னு இருக்கும். அப்படிப்பட்ட பழத்தை தான் வாங்கி பழுக்க வச்சு சாப்பிட்ணுங்க. காத்தோட்டமாக வச்சாலே ஒரு நாள் ரெண்டு நாளில் பழுத்துரும். ஸோ அப்படிப்பட்ட பழத்தை பார்த்து வாங்குங்க. பாருங்கள், வாங்கும்போது நான் க்ரீனிஷாக இருந்தது. ஸோ இப்படி இருக்கிற பழத்தை வாங்கி சாப்பிட்டா செம்ம சுவையாக இனிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சப்போட்டா பழம் பழுப்பு நிறத்திலும் பழுப்பு நிற சதை பற்றியும் கொண்டு இருக்கும் நிறைந்த பழம் தாங்க. சப்போட்டாவை ஜூஸ் ஆக்கி குடிக்கலாம், இல்லைன்னா அப்படியும் சாப்பிட்லாம். அது வந்து சுவை அலாதியாக நம்மளுக்கு கிடைக்குங்க. அது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்துங்க. விட்டமின் சி கொண்டு இருக்கிறனால இது பாக்டீரியா தொற்றுக்களை தடுக்க செய்து. இதன் அற்புதமான மருத்துவ குணம் குறித்து இப்போ பார்க்கலாமா? செரிமானத்தை தூண்டுகுதுங்க. நம்ம உடம்புல செரிமான பிரச்சனை ஏதாவது இருந்து, குடல் நோய் அறிகுறி ஏதாவது இருந்தது, மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த பழத்தை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நம்மளுக்கு malachikkal problem இல்லாமல் சரி செய்யுதுங்க. ஏன்னா இதில் நார்ச்சத்து நிறைந்த உணவாக இருக்குது. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டு இருக்குங்க. உணவு அறிவியல் மற்றும் ஊட்டச்சத்தின் சர்வதேச இதழின் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா சப்போட்டாவில் டானின்களின் உள்ளடக்கம் இருக்குங்க. இது சிறந்த அலர்ஜி எதிர்ப்பு முகவராக இருக்குது. இது உணவு குழாய் அலர்ஜி, குடல் அலர்ஜி, எரிச்சல் கொண்ட குடல் நோய் குறி போன்ற நோய்களை தடுப்பது மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலத்தின் நிலையை மேம்படுத்த செய்துங்க. இது இரைப்பச்சி வீக்கம் மற்றும் வலியை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் மூலம் அதோடைய வீக்கத்தையும் குறைக்க செய்துங்க. எலும்புகளுக்கு நல்லது. சப்போட்டாவில் கூடுதல் அளவாக கால்சியம் இருக்கிறனால, பாஸ்பரஸ், இரும்பு சத்துலாம் இருக்கிறனால எலும்புகளுக்கு வலு கொடுக்க உதவுதுங்க. இதில் கால்சியம், இரும்பு மற்றும் பாஸ்பரஸ் நிறைஞ்சிருக்கிறனால எலும்புகளை அதிகரிக்க வலுப்படுத்தவும் செய்து. எலும்பு இணைப்பு திசுக்கள் மற்றும் வளர்ச்சி தாமிரம் அவசியமாக இருக்குது. தாமிரத்தின் குறைபாடு ஆஸ்ட்ரியோபொராசிஸ், தசை பலவீனம், குறைந்த பலவீனம், எலும்பு பலவீனம், மூட்டுகளின் மென்மை போன்றவை அதிகரிக்க கூடுதுங்க. மேக்னீஷியம், துத்தநாகம், கால்சியம் ஆகியவற்றோடு தாமிரம் சேர்த்து எடுத்துக்கொள்வதன் மூலம் பெண்களின் எலும்பு மென்மையாதல் பிரச்சனையும் குறைக்குதுங்க. சளி, இருமல் பிரச்சனைக்கு தீர்வாக இருக்குது. சப்போட்டாவில் உள்ள சேர்மம் சுவாச பாதையை நாசித்வாரம், கபம், சளி அகற்றுவது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட இருமலையும் போக்க செய்யுதுங்க. இது விட்டமின் சி, ஏ நிறைஞ்சு இருக்கிறனால தினசரி சப்போட்டா சாப்பிட்றனால நம்ம கண் மருத்துவ தவிர்க்கக்கூடிய அளவுக்கு கண்களுக்கு ஆரோக்கியம் தருதுங்க. இதில் இருக்கும் விட்டமின் ஏ நம் கண்களை பாதுகாக்குது. விட்டமின் சி இருக்கிறனால நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வைத்திருக்க உதவி செய்யுதுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா சப்போட்டாவில் உள்ள மெக்னீசியம் ஆனது இரத்த நாளங்களை சீராக இயங்க வைக்குது. மேலும் இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தம் மற்றும் அதன் சுழற்சியை கட்டுப்படுத்துதுங்க. சப்போட்டா இரும்புச்சத்து நிறைஞ்சு இருக்கிறனால இரத்த சோகை அபாயத்தை குறைக்க கட்டுப்படுத்துதுங்க. புற்றுநோய்க்கு எதிராக பாதுகாக்குது. சப்போட்டா நார்ச்சத்து, விட்டமின்கள் ஏ, பி மற்றும் சி ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டு இருக்கிறனால வாய்வழி புற்றுநோய் வரக்கூடிய அந்த மாதிரி புற்றுநோய்களை தடுக்கவும் உதவுது. உடலின் திசு அமைப்பிலும் ஆரோக்கியத்தை பராமரிக்க செய்து உடனடி ஆற்றல் வேணும்னா இந்த சப்போட்டா பழத்தை நீங்கள் ஒரு 4-5 சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு பூஸ்ட் எனர்ஜி கிடைக்கும். இல்லை ஜூஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழம்னு கேட்டிங்கன்னா இந்த சப்போட்டா பழம் தாங்க. சப்போட்டாவில் எலக்ட்ரோலைட்கள், விட்டமின்கள் ஏ, கார்போஹைட்ரேட் நிரம்பி இருக்கிறனால இது கர்ப்பிணிகள் காலை சோர்வை போக்க உதவும். குறிப்பாக தலை சுற்றல் பிரச்சனை கொண்டிருக்க அதன் அறிகுறியும் குறைக்க செய்யுங்க. பிரசவத்துக்கு பிந்தைய தாய்ப்பால் ஊட்டும் பெண்களுக்கு கூட இந்த சப்போட்டா முழுமையான நன்மையை செய்யக்கூடும். இதனால கொலஜன் உற்பத்தி பங்கு வகிக்கிறதுனால கர்ப்பிணியின் வயிற்று தழும்புகளை குறைக்கவும் உதவக்கூடும். சருமத்துக்கு நன்மை செய்யுங்க. சப்போட்டாவை அதிகமாக சாப்பிட்றனால நம்ம உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்றி இது நம்மளுடைய சருமத்தை கூந்தலுக்கும் சருமத்துக்கும் நன்மை செய்யக்கூடியதுங்க. இது சருமத்தை ஈரப்பதமாக வச்சிருக்க உதவும். கொலஜன் உற்பத்தியை மேம்படுத்துவது சருமத்தின் ஆழமான சுருக்கங்களை அதிகரிக்காம தடுக்குது. இதனால நம்ம கூந்தலுக்கும் போஷாக்கு கொடுக்குது. இதெல்லாம் நம்ம எவ்வளோ நன்மைகள் நிறைஞ்ச இந்த பழத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இது சீசன் டைம்ன்றனால மிஸ் பண்ணாமல் எல்லோரும் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கி சாப்பிட்டு பயனடைஞ்சு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த தகவல் பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.